ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது இரவு பதினொன்று ஏழு வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பகல் மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய நாள், நன்னாள். உங்களை பொறுத்தவரையும் ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, நல்ல நேரம் ஏழரை ஒம்பது ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரைக்கும். குரு வாரம் அதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா பத பகல் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் குரு வாரம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணால் அமக்கலமாக இருக்கும். இப்போது ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது? ஓஹோன்னு இருக்குமா? ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், சுக்கிர பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு நாள். நண்பர்களிடையே நல்ல உறவுகள் ஏற்படும், அவர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும். சற்று மந்த நிலையில் இருந்த வேலை வேலைகள் முடியக்கூடும். கடன் பிரச்சனைகள் சிலருக்கு இருந்திருக்கும். அது வந்து ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு கடனை பைசல் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு வாங்கவோ மனை வாங்கவோ உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. பெற்றோர்களிடையும் உடன் பிறந்தவர்களிடையும் குடும்பத்தில் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நாள்.
வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கும். எதிர்பார்த்த காத்திருந்த தகவல் வரும். அதான் அங்கே முக்கியம். சொந்த தொழில் பண்ணுறவங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் பதினோராம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். சந்திர பகவான் ரெண்டு குடையவன் பதினொன்றில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களுடைய நம்பர், அதாவது அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.